மீனாட்சியின் கையில் இருக்கும் கிளி யார் தெரியுமா? வாங்க பார்க்கலாம். மதுரையில் MeenakshiAmman திருவுருவத்தில் இடது கையில் PachaiKili வைத்திருப்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. அந்த கிளி அகத்திய முனிவரின் பரம்பரையில் வரும் புனித சின்னமாகவும் சரஸ்வதியின் அறிவும் வாக்கும் குறிக்கும் வடிவமாகவும் கருதப்படுகிறது. குருவின் அருளால் அருணகிரிநாதர் அந்த PachaiKili வடிவம் எடுத்து மீனாட்சியின் கையிலிருந்து உலகை நோக்கி பாடியதாக சில கதை பாடல்கள் கூறுகின்றன. மதுரை MeenakshiAmman கையில் இருக்கும் PachaiKili அது வெறும் அலங்காரம் மட்டுமல்ல, அதற்கு பின்னால் உள்ள ஆன்மீக ரகசியம் மிகவும் ஆழமானது. அருணகிரிநாதர் முருகனின் பரம பக்தர். தன் வாழ்க்கையின் இறுதி பகுதியை மீனாட்சியின் கையில் கிளியாக இருந்து தாயின் திவ்ய தாளங்களில் பறந்து கொண்டிருந்தார் என நம்பப்படுகிறது. கிளி என்பது வாக்கு சுத்தம் மற்றும் இனிமையான பக்தி பாடல் ஆகியவற்றை குறிக்கும். கிளி மீனாட்சியின் கையில் இருப்பது தெய்வ வாக்கு, எப்போதும் இனிமையாகவும் உண்மையாகவும் இருக்க வேண்டும் என்ற நினைவூட்டல். அருணகிரிநாதர் தனது வாழ்க்கையின் பாவச்சுமையிலிருந்து மீண்ட பின் முருகனின் அருளால் இனிய வாக்கு பெற்றவர். அதனால் கிளி உருவம் அவரது ஆன்மீக பரிணாமத்தின் உச்ச குறியீடாக விளங்குகிறது. சில பழமையான அருணகிரிநாதர் சம்பந்தமான தாலாட்டு பஜனை பாடல்களில் அவர் அம்மையின் கைக்கிளி என்று அழைக்கப்படுகிறார். இதன் பொருள் அம்மனின் வார்த்தையை தாங்கி மக்களுக்கு பரப்புபவர். இதன் தத்துவத்தை கண்ணோட்டத்தை பார்ப்போமா? கிளி பச்சை நிறம், இயற்கை, கருணை, சாந்தி ஆகியவற்றின் அடையாளம். தெய்வ கையில் உள்ள கிளி ஆன்மா தெய்வ கட்டுப்பாட்டில் இருப்பது. அருணகிரிநாதர் அந்த கிளியாக இருப்பது முழுமையான சரணாகதியின் அடையாளம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும். நன்றி.